என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள். இந்த நாளில் கிழமை பாருங்க, வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமியை வழிபட வேண்டிய நாள். இந்த நாள்லெல்லாம் ஓம் ஸ்ரீம் அப்படின்னு மந்திரத்தை 1008 முறை சொல்லணும். அப்படி தெய்வ வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பு பெருகும். மேஷராசி என்பர்களே, இது மிக முக்கியமான ஒரு நாள். இன்னைக்கு மகாபரணி அப்படின்னு பேர். மாலையபட்சம் நடந்துட்டு இருக்கு. இந்த 15 நாளும் நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும். அது முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட நாள்கள்லையாவது திதி கொடுப்பாங்க. அதுல மிக மிக முக்கியமான நாள் இந்த மகாபரணி. இப்படி திதி கொடுப்பதனாலே நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. அதனால்தான் இந்த நாட்களை எல்லாம் குறிப்பிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். அதே போல இந்த நாள் கிருத்திகை விரதம் இருக்க வேண்டிய நாள். இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் எல்லா நன்மைகளும் உண்டாகும். மேஷராசிக்காரர்கள் புதிய பிஸ்னஸ் முயற்சியில் இருக்கீங்க, சக்சஸ் ஆக போகிறது. ஹையர் எஜுகேஷன் விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு இன்னைக்கு நல்லபடியா படிப்பு அமையும். மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ரிஷபராசி என்பர்களே, ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். மனசுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைய நடக்கும். அதுவும் சந்திர பகவான் என்ன பண்றார், இப்போ நம்மளுக்கு 12வது ராசியில உட்கார்ந்து இருக்கார். நிறைய பேருக்கு பயணங்கள் அமையக்கூடிய நாள். ஒரு சுபகாரியம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் இருக்கும். வீட்டில் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், உபநயனம் என்ற சுபகாரியங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் நடக்கும். தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். நல்ல காசு பணம் துட்ட தரக்கூடிய நாள். புதன் பகவானுடைய அனுகூலம் காரணமாக வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் ஹெல்த்தில் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமா ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு பாருங்க, அது இன்னைக்கு சால்வ் ஆயிடும். மிதுன ராசி என்பர்களே, இது மிக மிக நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான நாள். ராசிநாதன் புதன் பகவான் காரிய வெற்றிகளை கொண்டு வந்து தரப்போறார். யாமிருக்க பயமேன்னு அந்த முருகப்பெருமான் சொல்ற மாதிரி இன்னைக்கு புதன் பகவான் உங்களுக்கு சொல்றார். அதுவும் புதனும் சூரியனும் கேதுவும் சேர்ந்திருக்கிறார்கள். வம்பு வழக்குகளில் கூட உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி கிடைக்கும்.
உங்களுக்கு எதிரான பிரச்சனைகள் எல்லாம் திசை திரும்பி போயிடும். முனை மழுங்கி அம்புகள் போல உங்களை யார் தாக்க வராங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ ரொம்ப பெருகும். வியாபாரிகளுக்கெல்லாம் இதை சொல்லி வச்ச மாதிரி லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கார். அழகான விஷயங்களை பேசுவீங்க, ஆடம்பரமான விஷயங்கள் வாங்குவீர்கள். ஒரு பொருள் வாங்கணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையை விட மால்ல போய் வாங்கலாம்னு தோணும். காஸ்ட்லியா வாங்குறதுல ஒரு ஆசையும் இருக்கும். மனம் நிறைய சந்தோஷம், உற்சாகம் இருக்கும். அற்புதமான நாள். கடகராசி அன்பர்களே, பலரும் உங்களை உற்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள். சிசிடிவி கேமரா போட்டு பார்க்குற மாதிரி உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாய். வீட்டில் மாமியாருக்கு உங்க மேல கோபம் வரும். குடும்ப உறவுகளை சில சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். கட்டிய கணவன் கூட நம்மளை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரு. நமக்கு ஆதரவா இருக்காம அவங்க அம்மாவுக்கு ஆதரவாகவே பேசுறாருல, உங்க மனசுல ஒரு குமைச்சல் இருக்குல்ல, அது நடைமுறையில் உண்மைதான். இன்னைக்கு அப்படித்தான் இருக்கும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பக்கத்தில் உங்களுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருக போகுது. பேங்க் பேலன்ஸ் உயரப்போகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும். எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கிற பையங்க, நடுநிலை பள்ளிகள் படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்நிலை பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம். சிம்மராசி என்பர்களே, ஒரு வளர்ச்சியை நோக்கிய பயணம். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொன்னாங்க பாருங்க. அப்படி உங்களுக்கு புதிய புதிய மாற்றங்களுக்கு நீங்க தயாராவீங்க. உங்களுடைய சொல் செயல் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கும். இந்த நாள்ல ஒரு புதிய திட்டம் ஒன்று தீட்ட போறீங்க. அந்த திட்டம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. அதுவும் சந்திர பகவானை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய சாரத்தில், கர்மாதிபதியுடைய சாரத்தில் சந்திர பகவான் தர்மஸ்தானத்தில் நிற்கிறார். இன்றைக்கு தீட்டக்கூடிய திட்டங்கள் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். சுபகாரிய விஷயங்கள் ஈடுபட போறீங்க. நல்ல வருமானம் உயரும். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மாணவர்கள் மகிழ்ச்சியா இருப்பீங்க. பாடங்கள் நல்ல மனசுல பதியும். Kanni ராசி என்பர்களே, இதனால சந்திர பகவான் எட்டாம் இடத்துல தான் இன்னும் இருந்துட்டு இருக்கார். சுக்கிர பகவான் நமக்கு லாபத்தில் இருக்கார். அப்போ மூத்த சகோதரியுடைய உடல் நலத்திலும் நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். பொதுவாகவே Kanni ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது வண்டி வாகனங்களை கவனமாக போகணும். ஹெல்த்தில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும். சார் எனக்கு பிரச்சனையே வரப்படாது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா முருகப்பெருமான வழிபடணும். சுப்பிரமணிய புஜங்கம்னு ஆதிசங்கரர் எழுதியிருக்கார் பாருங்க. அது டெய்லி படித்தாலே போதும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. அதை சொல்லிட்டு இருந்தாலே நமக்கு மனசுக்கு நிம்மதி. இன்னைக்கு புதிய சொத்துக்கள் வாங்குகிற போது அந்த டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு ரொம்ப முக்கியம். லீகல் வெரிஃபிகேஷன் இல்லாமல் சொத்து வாங்கக்கூடாது.
மாணவர்களுக்கு முன்னேற்றமான நல்ல நாள். வியாபாரிகளுக்கு அதிக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். Tulam ராசி என்பர்களே, ஒரு நல்ல கல்யாண செய்தி தேடி வரப்போகுது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர், ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த லைஃப் பார்ட்னருக்கு இப்போ ஃபாரின்ல வேலை வாய்ப்பு, வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் உண்டு. மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். அழகு கலை நிபுணர்களுக்கு இன்னைக்கு வருமானம் பெருகும். இந்த நாள் துளாராசிக்காரர்களுக்கு சகல தரப்பினருக்கும் நல்ல நாள். Viruccika ராசி அன்பர்களே, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் 9இல், சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். மகாபரணி. அப்ப இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கலாம், உடல் நலம் பெறும். அது ஒரு பெரிய யோகமான அமைப்பு. இன்னைக்கு போய் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துன்றணும். அதே போல மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள், நீங்க எந்த துறை மருத்துவத்துறை எந்த பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடும். தொழில் செய்ய கடன் உதவி கிடைக்கும். வியாபாரிகளுக்கும் இது நல்ல நாள். மாணவர்களுக்கு கல்வியிலே வல்லமை பெறும் நாள். சுராசி என்பர்களே, சுக்கிர பகவான் 8ல இருக்கார். கண்களை பாதுகாப்பா வச்சுக்கணும். சிலருக்கு கண் திருஷ்டி இருக்கும், அது வேற. ஆனால் கண்களில் பாதிப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்களை கவனமாக பார்த்துக்க வேண்டியது ஒரு அவசியம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் தொழில் ரீதியாக நமக்கு அற்புதமான வளர்ச்சியை கொடுப்பார். ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகளும் சூப்பராக அமைவதனால் இது மிக நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் 7ல சுக்கிர பகவான் இருக்கார். சந்திரன் சுக்கிரனுடைய சாரத்தில் போறார். அப்போ இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அப்படி பொறுமையா நடந்துக்கணும். காரகோ பாபநாஸ்தி அப்படிங்கிற அடிப்படையில் சுக்கிர பகவான் இருக்கார். திருமண உறவுகளில் சிலருக்கு சில சிக்கல்கள் இருக்கும். அதனால தான் நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்றது. 7ல சுக்கிரன் இருந்தால் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்கிற போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உடல் நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரத்தில் அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லது. வண்டி வாகனங்களில் பார்த்து செல்ல வேண்டிய ஒரு நாள். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதும் இன்னைக்கு நல்லது. கும்பராசி என்பர்களே, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் நமக்கு ஒரு பெரிய வியாபார வளர்ச்சியை தரப்புறார். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்தி வரப்போறது. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட செலவு இருக்கும். நல்ல சர்வீஸ் பண்ணி இன்னைக்கு பயன்படுத்தணும். கணவன் மனைவி உறவுல பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். வியாபாரம் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும்.
மீனராசி என்பர்களே, நல்ல கடன் உதவி கிடைக்கும். வியாபாரத்தை டெவலப் பண்ணலாம். படிப்புல மட்டும் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியதா இருக்கும். அதே நேரத்தில் வருமானம் உயரும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி பிறக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. அன்பர்களே, நாளைய தினம் மீண்டும் சந்திப்போமா?